கண்ணியமும் மகத்துவமும் வாய்ந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, மலக்குமார்கள் குறித்து நாம் கடந்த வாரங்களில் சில செய்திகளை அறிந்து கொண்டோம். மலக்குமார்களுடைய தோற்றம் என்ன, அவருடைய சுபாவம் என்ன, எப்படிப்பட்ட படைப்புக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள், அவர்கள் எதை செய்வார்கள் எதை செய்ய மாட்டார்கள் போன்ற அடிப்படையான சில அம்சங்களை நாம் அறிந்து கொண்டோம். அதில் இன்றைக்கு நாம் மலக்குமார்கள் குறித்து அறிந்து கொள்ள இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், மலக்குமார்களுடைய பணிகளை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். மலக்குமாருடைய பணிகளில் நாம பிரதானமா அறிந்து வைத்திருக்கக்கூடிய சில பணிகள் இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, இது ஜும்மாவுடைய தொழுகை. இந்த ஜும்மாவுடைய தொழுகையை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், மலக்குமார்கள் என்ன செய்வாங்க, வாசல்ல காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவருடைய பணி எப்படி காத்துக்கிட்டு இருப்பாங்க? யார் ஜும்மாவுடைய ஆரம்ப நேரத்தில் வருகிறார், யார் அதற்கு அடுத்து வருகிறார், யார் அதன் பின்பு வருகிறார், எல்லாம் என்னது? இப்ப இங்க வந்து உட்கார்ந்துட்டீங்கல்ல, ஜும்மாவுக்கு முன்பு எல்லாரும் ஒரு பட்டியல ரெக்கார்ட் ஆயிட்டோம். அப்போ மலக்குமார்களை பற்றி நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது கூட இந்த செய்தியை நாம் சொல்லிக் கொடுத்துறோம். சீக்கிரம் போ, நம்முடைய உள்ளமே சொல்லும், அந்த ஏட்டுல நம்ம பேர் வருமா வராதா என்ற அந்த கவலையோடு நம்ம வருவோம். இது மலக்குமாருடைய ஒரு பணி. இது மட்டும் தானா? மலக்குமார்களை பொறுத்த வரைக்கும் பல அற்புதமான பணிகளை அவர்கள் செய்து வருகிறார்கள். அதுல குறிப்பா சொல்வதாக இருந்தால், நமக்கு நெருக்கமான ஒரு பணி அவர்கள் செய்கிறார்கள். என்ன பணி? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில மலக்குமார்கள் செய்யக்கூடிய பணிகளில் ஒன்றாக ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றான். வயஸ்தக்ஃபிரூன லிமன் ஃபில் அர்த், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். என்ன பண்ணுவாங்களா? நல்லவர்களுக்காக வானவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். யார் நல்லவனா இருக்கிறானோ, எவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இறைவனுக்கு அஞ்சி வாழ்க்கையை யார் அமைத்து கொண்டானோ, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருக்கு மலக்கை நியமித்து நீங்க துஆ செய்யுங்கன்னு சொல்லி என்ன செய்யறான், அல்லாஹ் நியமிக்கிறான். மலக்கு என்ன செய்வாரு, பிரார்த்தனை செய்வார் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். சரி, பிரார்த்தனை மட்டும் தான் செய்வாரா? அல்லாஹ் அதே நேரத்துல சொல்லி காட்டுகின்றார். இரண்டாவது அத்தியாயம் நூத்தி அறுபத்தி ஒண்ணுல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அந்த மலக்கு என்ன செய்வாரு, பிரார்த்தனை மட்டும் செய்ய மாட்டாரு.
அதே நேரத்தில் அவர் சபிக்கவும் செய்வார். யாரை பார்த்து சபிப்பார்? யார் இறை மறுப்பாளராக இருக்கிறார்களோ, யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படவில்லையோ அவர்களுக்கு என்ன செய்வாரு? மலக்கு சபிக்கவும் செய்வார். அப்ப மலக்குமாருடைய பிரார்த்தனையை பெற்றுக்கொள்ளக்கூடிய அம்சத்தில நாம் அதை வந்து என்ன செய்யணும்? முற்படுத்தி, நம்முடைய நல்ல காரியங்களை முற்படுத்தி மலக்குமாருடைய பிரார்த்தனை பெற்றுக்கொள்ளக்கூடிய இடத்தில் நாம் இருக்க வேண்டும். அதை ரொம்ப யோசிச்சு பாருங்களேன். ஒரு மனிதனுடைய பிரார்த்தனை பெறுவது என்பது எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியா இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க. உங்கள்ட்ட எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க, பாய் கொஞ்சம் துவா செய்யுங்க, கண்டிப்பா துவா செய்யற மாதிரி சொல்லியிருப்போம். எத்தனை முறை மறந்து போயிருப்போம். பல பேருக்கு கண்டிப்பா துவா செய்யறேன்னு சொல்லிவிட்டு நாம் மறந்து போய்விடுவோம். நம்முடைய துவா என்பது அங்கீகரிக்கப்படுமா படாதா என்ற சூழலில் இருக்கிறது. ஆனால் மலக்குமாருடைய துவா என்பது அவர்கள் பாவத்தை சுமக்கூடியவர்களா? இல்லை. மலக்குமார்கள் என்பது ஒரு தூய்மையான ஒரு படைப்பு. அவங்களுடைய துவா கிடைக்கும் என்று சொன்னால் அப்ப அதை நோக்கி நாம் என்ன செய்யணும்? நாம் நகர வேண்டும். அது ஒரு மலக்குமாருடைய பணி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து என்ன, மலக்குமார்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு அற்புதமான செய்தி என்னவென்று சொன்னால், மலக்குமார்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பொறுப்புக்காக நியமித்திருக்கிறான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், பதிமூன்றாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்துல வரக்கூடிய அந்த செய்தியை அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க. உங்களுக்கு முன்னரும் பின்னரும் நாம தொடர்ந்து வருவோரை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். எப்படி? நமக்கு முன்னாடி நமக்கு பின்னாடி. இப்ப நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, ஒரு தலைவர் இருக்கிறார், அந்த தலைவர் வந்து தனியா நடந்து போனார்னு வைங்களேன், என்னப்பா பயங்கரமா பாதுகாப்பு இல்லாம சர்வசாதாரணமா நடந்து போறாரு என்று நாம் இன்றைக்கு யோசிக்கிறோம். நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பவுமே படையோடு தான் இருந்தார்களா? அவங்க அப்படியே அவங்க தோழர்களோடு இருந்தாலும் அவங்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி அந்த தோழர்களை வைத்திருந்தார்களா? இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எத்தனையோ முறை பயணங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சர்வ சாதாரணமாக கடை வீதிகளுக்கு சென்றிருக்கிறார்கள். அப்ப நம்ம பார்க்கிறோம், எந்த அடிப்படையில் ஒரு மூமினுக்கு அவருடைய உள்ளத்துல வர வேண்டும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாதுகாப்புக்கு பொறுப்பேற்றுக் கொண்டான். அவன் என்ன செஞ்சிருக்கிறான்? அந்த பொறுப்பு என்று சொன்னால் நமக்கு முன்னாடியும் பின்னாடியும் வானவர்கள் நியமிச்சிருக்கான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். என்னைக்காவது அப்படி யோசிச்சிருக்கிறோமா? நமக்கு பயம் ஏற்படக்கூடிய சூழல்ல ஏதோ ஒரு சண்டை சச்சரவு ஏற்படுது, அந்த இடத்துக்கு போனா நம்மை தாக்குவார்களோ அவச்சொல் சொல்லுவார்களோ என்ற பயம் ஏற்படும் பொழுது அல்லாஹ் இருக்கிறான்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமார்களை வைத்து எனக்கு பாதுகாப்பு கொடுப்பான் என்று நாம் நம்பி இருக்கிறோமா? வாழ்க்கையில ஒரு தருணமாவது அப்படியான சிந்தனையோடு நாம் சாலைகளில் நடந்து சென்றிருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி.
முன்னாடியும் பின்னாடியும் நான் ஆள் நியமிச்சிருக்கிறேன்ப்பா, விபத்துல இருந்து காப்பாத்துவாங்க. நம்ம நினைப்போம், விபத்தே இல்லாம பயங்கரமா வண்டி ஓட்டிட்டோம், விபத்தே இல்லாம பயங்கரமா போயிட்டு வந்துட்டோம், எங்க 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 பார்த்தாலும் பைக் ஆக்சிடென்ட்ன்றா அதுன்றா, நம்ம பயங்கரமா வண்டி ஓட்டுறோம் போல என்ன நினைப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்ப எடுத்து வைத்திருக்கக்கூடிய பாதுகாப்பு இது. இப்ப இதை நாம் நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரங்களில் இந்த செய்தி நமக்கு மன அமைதியை கொடுக்கும். யாருமே இல்லையே, தனிமையில இருக்கிறோமே, நமக்குன்னு பேசுறதுக்கு யாரும் இல்லையே அப்படிங்களா ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு சொல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால் முந்தைய செய்தியை பார்த்தோம். என்ன என்ன பார்த்தோம்? வானவர்கள் நமக்கு பிரார்த்திப்பார்கள். நமக்காக பிரார்த்திக்கக்கூடிய ஒருவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். நம் வானவர்கள் நமக்கு பாதுகாப்பு கொடுப்பார்கள். அப்ப அல்லாஹ் நமக்கு எப்படியான சூழலை, இது ஒரு மூமினுக்கு தான் அது வழங்கும், இது மற்றவங்களுக்கு வழங்காது. ஒரு முஸ்லீமா இருக்கக்கூடியவனுக்கு அந்த பாதுகாப்பை அவன் உணரும் பொழுது, அதை சிந்திக்கும் பொழுது அவன் விளங்கிக் கொள்வான். அப்ப இந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். இது நம்முடைய வாழ்க்கையில ஒட்டிய ஒரு செய்தி. நம்ம என்ன செய்யணும்? நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுது, தீங்கு ஏற்படுது என்று வரக்கூடிய நேரத்துல அல்லாஹ் இருக்கிறான், இறைவன் நமக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். நம்முடைய பாதுகாப்புக்கு பொறுப்பாளி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அவன் மலக்குமார்கள் மூலமாக நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறான் என்ற சிந்தனை நமக்கு ஏற்பட வேண்டும். அப்ப இந்த செய்தியை மலக்குமாருடைய பணிகளில் நாம் பார்க்கின்றோம். அதே போல மலக்குமார்கள் செய்யக்கூடிய வேற என்ன பணி அப்படின்னு சொன்னா, மலக்குமார்கள் என்ன செய்வாங்களா, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தலையாய பணி என்னவென்று சொன்னால் அவர்கள் சூர் ஊதுவார்கள். சூர் அப்படின்னா ரெண்டு சூர் ஊதப்படும். மார்க்க அடிப்படையில ISLAM சொல்லக்கூடிய செய்தி, ரெண்டு சூர் ஊதப்படும். இதெல்லாம் ஏதோ வேடிக்கை விளையாட்டு என்பது போல நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நேரத்தை குறித்து வைத்திருக்கிறான். மலக்குமார்கள் அந்த நேரத்தில் சூர் ஊதுவார்கள், மொத்த உலகமோ அழிக்கப்பட்டு விடும். மீண்டும் ஒரு சூர் ஊதப்படும், மொத்த எல்லாம் அழிக்கப்பட்ட மரணிக்கப்பட்ட எல்லா மொத்த உலகத்துடைய எல்லா ஜீவராசிகளும் மனிதர்களும் மஹ்ஷர் மைதானத்தில் திரட்டப்படுவார்கள். அப்ப அந்த வேலையை அந்த பணியை யார் செய்வா? ஒரு மலக்கு செய்வார். அதற்கு என்று மலக்கு நியமிக்கப்பட்டு விட்டார். அதற்கு என்று மலக்கு காத்து கொண்டிருக்கிறார். அதற்காக அவர் தன்னுடைய பணிக்காக வேண்டி என்ன செய்வாரா, அந்த சூர் ஊதற்காக வேண்டி காத்துக்கிட்டு இருக்கிறாரு என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்போ மலக்குடைய பணி என்ன? சூர் ஊதுவது ஒரு மலக்குடைய பணி. இதை நாம் பார்க்கின்றோம். அதே போல ஒரு மலக்கு என்ன செய்வார்? மலக்காக இருக்கக்கூடியவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா, நம்முடைய நன்மை தீமைகளை பதிவு செய்வார்.
பல நேரங்கள்ல நாம் பாவம் செய்வதற்கு எது காரணமாக இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய தனிமை காரணமாக இருக்கிறது. யாருமே பார்க்கவில்லையே என்ற செய்தி காரணமாக இருக்கிறது. அசட்டுத்தன்மை காரணமாக இருக்கிறது. யார் பார்த்தா இப்ப நம்ம செய்யறத யாருக்கு தெரிஞ்சிடும்? நம்முடைய உள்ளம் நமக்கு சொல்ல வேண்டும். அடே, யார் பார்த்தாட்டியும் படைத்த ரப்பு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அதை எழுதுறதுக்கு வலதுபுறமோ இடதுபுறமோ மலக்குமார்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வருதா நமக்கு இதெல்லாம் உள்ளத்துல நம்முடைய ஈமானோடு கொஞ்சம் தொடர்பு படுத்தி பார்த்தோம் என்று சொன்னால், கடைசியாக மலக்கு ஒருவர் என்னுடைய வலப்புறத்தில் அமர்ந்து என் நன்மையை பதிவு செய்திருப்பார் என்று நாம் என்றைக்கு யோசித்தோம்? ஒரு தர்மம் செஞ்சுட்டோங்க. தர்மம் செய்து விட்டவுடன் தர்மம் செஞ்சோன்ற திருப்தி இருக்கலாம். இந்த தர்மத்தை இந்த மலக்கு எழுதிவிட்டார் என்ற சிந்தனை நமக்கு வந்திருக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பாவம் செய்து விட்டோம், இந்த பாவத்தை இந்த மலக்கு எழுதி இருப்பாரே, அந்த பாவம் அல்லாஹ்வுடைய அந்த ஏட்டில் எழுதப்பட்டு இருக்குமே, நாளைக்கு அந்த ஏடு விரிக்கப்படும் பொழுது இந்த பாவம் எனக்கு எதிராக சாட்சி சொல்லுமே, இந்த மலக்கு அதை எழுதிட்டாரே என்ற சிந்தனை நமக்கு வந்திருக்கிறதா? யோசிச்சு பாருங்க. பாவம் செய்யும்போது பயம் வரும், தப்பு செஞ்சுட்டோமே என்ற சிந்தனை. ஆனா இப்படி யோசித்து பாருங்கள், ஒரு மலக்கு தன்னுடைய இடதுபுறத்தில் அமர்ந்து கொண்டு அதை நோட் பண்ணி எழுதிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொன்னா எப்படி? இந்த செய்தியை நாம் யோசித்து பார்த்தால் நம்முடைய உள்ளத்தை இது ஒரு நொடி பொழுது நடுங்க செய்யும். உட்கார்ந்துகிட்டு நான் பேசுறதையெல்லாம் இன்னைக்கு சர்வசாரமா பிள்ளைகளை தான் பார்க்கிறோம்ல. ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பிள்ளைகள், காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைகள் பேசுறான். எப்படி பேசுறான் தெரியுமா? அந்த பேச்சுல இருக்கக்கூடிய அந்த அநாகரிகமான அந்த வார்த்தைகளை பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு முஸ்லிம் பையனா இருக்கிறான், அல்லாஹ்வை ஏற்றவனா இருக்கிறான், களிமா சொன்னவனா இருக்கிறான், களிமா சொன்னுடைய நாவுகள் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லுகிறதே, சர்வசாதாரணமா பேசுறான். பேச அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா? அப்ப நீ பேசுறது, நீ நடக்கிறது, நீ செய்யறது, நீ சிந்திக்கிறது எல்லாத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுதி வச்சிருக்கான்பா, அதை எழுதிட்டு இருக்கிறாங்கப்பா மலக்குமார்கள் என்ற செய்தி சொல்லப்பட வேண்டுமா இல்லையா? பிள்ளைகளுக்கு நம்ம சொல்றோமா? யோசித்து பாருங்கள். அப்ப நம்முடைய பாவங்களையும் நம்முடைய நன்மைகளையும் எழுதுவதற்காக வேண்டி மலக்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நியமித்து வைத்திருக்கிறான். அதுபோக ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. எப்படிப்பட்ட செய்தி? ரெண்டு மலக்குமார்கள் இருப்பாங்க. அல்லாஹ் பாருங்க, நம்மளை சுத்தி எவ்வளவு பெரிய நெட்வொர்க் ஏற்படுத்தி வச்சிருக்கான்றத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ரெண்டு மலக்குமார்கள், அவருடைய பணி என்ன தெரியுமா? ஒருத்தர் என்ன செய்வாரா, ஃபஜருக்கு ஒரு டியூட்டி முடியும், இன்னொருத்தருக்கு அசருக்கு டியூட்டி முடியும். என்ன டியூட்டி? அவர் வருவார், நமக்காக நியமிக்கப்பட்ட மலக்கு நம்மோடு இருப்பார். பகல்ல ஒருத்தர், அசருக்கு ஒருத்தர்னு சொல்லி ரெண்டு பேர் இருப்பாங்க. என்ன செய்வாங்க? ஃபஜர்ல அவரு என்ன செய்வார்னா, இவன் தொழுது விட்டானா இல்லையா இந்த கணக்கை சமர்ப்பிற்காக என்ன செய்வாரு, அதை எடுத்துக்கிட்டு இவர் போவார்.
அசர்ல என்ன செய்வாரு? இந்த டியூட்டிக்கு வந்தவர் இவர் அசருக்கு போவார். ரெண்டு மலக்குமார்களும் சந்தித்துக் கொள்வார்கள். சந்தித்துக் கொள்ளும் பொழுது பேசிக் கொள்வார்கள், எந்த நிலையில் அவனை நீ விட்டு வந்தாய்? ரெண்டு மலக்கும் பேசிப்பாங்க. யாருக்குடைய மலக்கு? உங்களுக்கான மலக்கு, எனக்கான மலக்கு. ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க? ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கிறாங்களாம். என்ன என்ன சூழல்லப்பா விட்டுட்டு வந்த? அப்ப தொழக்கூடியவனாக இருந்தால் சொல்லப்படும் அவர் தொழுத நிலையில், அஜர் தொழுது முடிச்சு நான் உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவர் அழகா நோட் பண்ணி எடுத்துட்டு போவார். என்ன எடுத்துட்டு போவாரு? தொழுதுடா நான் முடிஞ்சது, ரைட், ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு என்ன செய்வாரு? அல்லாஹ் அந்த ரிப்போர்ட் கார்டை கொடுப்பதற்காக வேண்டி அந்த மலக்கு செல்லுவார். எதிரில் அந்த மலக்கு என்ன சொல்லுவார்? பா, தொழுத நிலையில தான் அவனை விட்டுட்டு வந்திருக்கிறேன் என்று. நம்முடைய வாழ்க்கையில் இது எத்தனை முறை நடந்தது யோசித்து பாருங்கள். தொழுத நிலையில்தான் அந்த மனிதனை நான் விட்டுவிட்டு வந்தேன் என்று சொல்லக்கூடிய சூழலில் தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? அல்லது மலக்குமார்கள் சபிக்கக்கூடிய நிலையில், தொழுதெல்லாம் இல்லப்பா, தூங்கிட்டு இருக்கிறான்பா, வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறான்பா, அவன் மற்ற விஷயத்துல இருக்கிறான்பா, தொழுதே இல்லப்பா என்று அல்லாஹ்விடத்துல சமர்ப்பிக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட் கார்டுல இவன் தொழவில்லை, இவன் தொழுகையாளி இல்லை என்று எழுதப்பட்டு பாவத்தாளியாக நம்முடைய கணக்குகள் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த நிலையில் நாம் இருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். மலக்குமார்கள் ரெண்டு பேர் பேசிக் கொள்வார்கள். தொழக்கூடிய நிலையில அவன் இல்லை அப்படின்னு நான் நினைச்சு பாருங்க. நான் சொன்னேன், மலக்குமார்கள் சபிப்பார்கள், மலக்குமார்கள் பிரார்த்திப்பார்கள். அப்ப சபிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோமா, பிரார்த்திக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். நமக்கு பின்னாடி அல்லாஹ் எப்படிப்பட்ட நெட்வொர்க்கை ஏற்படுத்தி வச்சிருக்கான். நம்முடைய உள்ளங்கள் இதன் மூலமாக கொஞ்சம் நடுங்க வேண்டும். அச்சத்துல நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா இது ஏதோ யாரும் கண்டுக்கலன்ற மாதிரி போயிட்டு இருக்கிறோமே, அப்படி இல்லையே வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை, இதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமார்களை நியமித்து வைத்திருக்கிறான். எதற்காக என்று சொன்னால் நம்முடைய உயிரை கைப்பற்றுவதற்காக ஒரு மலக்கு இருக்கிறது. நமக்கு நம்முடைய வாழ்க்கையில என்னெல்லாம் கிடைக்கும், என்னெல்லாம் கிடைக்காது, எது வரப்போகுது, எது வராது என்பது சிலது தெரியும், சிலது தெரியாது. ஆனால் நம்மை வந்து சந்திக்கக்கூடிய நபர்களில் மிக முக்கியமான ஒருவர் யார் என்று சொன்னால், நம்முடைய உயிரை கைப்பற்றுவதற்காக அல்லாஹுவால் நியமித்து விட்ட ஒரு மலக்கு. அவருடைய பணியே அதுதான். காத்துக்கிட்டு இருக்கிறார். நாளைக்கு வருவாரா, அடுத்த அடுத்த நாள் வருவாரா, இன்று இரவு வரப்போகிறாரா, ஐந்து ஆண்டுகள் கழித்து வரப்போகிறாரா, அது மாத்திரம்தான் தெரியாது. கண்டிப்பாக நம்முடைய உயிரை கைப்பற்றுவதற்கு என்று ஒரு மலக்கு வருவார். இதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். அந்த மலக்கு நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றும் பொழுது அந்த மலக்கு என்ன செய்வாரா? சலாம் சொல்லி அவருக்கு அழகான முறையில் சலாம் சொல்லி நல்லவருடைய உயிரை கைப்பற்றுவார் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறைகளை சொல்லி காட்டுகின்றான். உங்களுக்கு சொர்க்கம்தான் என்ற நற்செய்தியை அவர்கள் சொல்லுவார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறைகளை சொல்லி காட்டுகின்றான். அதே நேரத்தில் கெட்ட உயிராக இருந்தால், கெட்ட ஆன்மாவாக இருந்தால், அந்த ஆன்மாவிடத்துல சொல்லப்படும், ஓ கெட்ட ஆன்மாவே நீ வெளியேறு. அந்த கெட்ட ஆன்மா வெளியேறும். எப்படி வெளியேறும்? அதனுடைய வேதனை, அந்த வலி hadees கள்ல சொல்லப்படுகிறது. அது அப்படியே ஒரு மரத்தை, ஒரு ஒரு முள்ளின் மீது போடப்பட்ட ஒரு துணியை போல, ஒரு பட்டாடை போல, ஒரு சேலையை போல, எப்படி அதை எடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அப்படி அதை எடுத்து அதை அதை கிழித்து அந்த வேதனையில் அந்த ரூஹு படக்கூடிய வேதனை சொல்லி காட்டப்படுகிறது. யோசித்து பாருங்கள். அப்ப அதற்கு என்று ஒரு மலக்கு இருக்கிறார். எந்த சூழலில் வந்து உயிரை கைப்பற்ற போகிறார், இதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதே போல மலக்கு மறுமை நாளையில் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல அதுக்கு ஒரு மலக்கு, நரகத்திற்கு அழைத்து செல்ல அதற்கு ஒரு மலக்கு. அழைத்து செல்ல மனுஷன் போ சும்மா போயிருவானா நரகத்துக்கு? நரகத்துக்கு போப்பா, நீ ஃபெயிலா போயிட்ட போ அப்படின்னா போயிருவானா? அடித்து சங்கிலிகளால் பிணைத்து அவனை இழுத்து செல்வார்கள். கை சேதமே, என் கை சேதமே, என்னடா இப்படி ஆயிடுச்சே நிலைமை என்று மனிதன் புலம்புவான். நரகத்தில் தூக்கி போடப்பட்ட அந்த மனிதன் கேட்பானா, ஓ மாலிக் அவர்களே, நரகத்துடைய காவலாளி தலைவர் அவரை பார்த்து கேட்பார்கள், ஓ மாலிக் அவர்களே, இந்த வேதனை தாங்க முடியவில்லை, என்ன செய்வது, எப்படியாச்சும் இங்கிருந்து வெளியேற்றுங்களேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் கேட்பாரா, நம்பா இந்த உலகத்துல நீங்க வாழும் பொழுது உங்களுக்கு அந்த நற்செய்தி வரலையா? அல்லாஹ்வை பற்றி தூதரை பற்றி எந்த செய்தியும் உங்களுக்கு வரலையா? எல்லாமே வந்துச்சு, என்னுடைய தலைவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள் மக்கள் சொல்லுவார்கள். சொல்லக்கூடிய நேரத்துல அவங்க பின்னாடி போனீங்கன்னா நரகம் தம்பா உங்களுக்கு என்று சொல்லி அந்த மலக்குமார்கள் கைவிரித்து விடுவார்கள். யோசித்து பாருங்கள், மலக்குமாருடைய அந்த மலக்குமார்களை எப்படி நாம் சந்திக்க போகிறோம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அது வெளிப்பட இருக்கிறது. மலக்குமார்களை கொடூரமானவர்களாக சந்திக்க இருக்கிறோமா? மலக்குமார்களை நல்ல முறையில் நமக்கு சலாம் சொல்லக்கூடிய சூழலில் சந்திக்க இருக்கிறோமா என்பதை நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். கபர்ல வருவார்கள், கபர்ல வேதனைப்படுத்துவதற்காக வேண்டி மலக்குமார்கள் வருவார்கள். அதே நேரத்துல கபர்ல நற்செய்தி சொல்வதற்காக வேண்டி மலக்குமார்கள் வருவார்கள். ரெண்டுத்துக்கும் இருக்கு. அந்த ரூஹு நடுங்கும், அஞ்சு நடுங்கும். கபர்ல வரக்கூடிய நேரத்துல என்ன ஆக போகுது தெரியலையே. எல்லாருடைய காலணி ஓசைகளும் நம்மை விட்டு சென்று விட்ட பிறகு மலக்குமார்கள் நம்மை வந்து சந்திப்பார்கள் அந்த இருட்டு அறையில்.
யாருமே நம்மோடு இருக்க மாட்டார்கள். நீங்கள் நேசித்த குழந்தை, நீங்கள் நேசித்த உங்களுடைய தாய், உங்களுடைய தந்தை, வேறு யாருமே இருக்க மாட்டார்கள். அனைவரும் ஒரே நேரத்தில் மரணித்தாலும், ஒரு குடும்பம் பத்து பேர் பத்து பேர் ஒரே இடத்துல மரணித்தாலும், ஒரே கபூர்ல போடப்பட்டாலும் உங்களுக்கு என்று தனி விசாரணை தான். யாரும் வந்து உங்களுக்காக பரிந்து பேச மாட்டார்கள். கேட்கப்படும், ரப்பு யார், மன் ரப்புக்க, உடைய இறைவன் யார், உடைய நபி யார், முகமது நபியை பத்தி சொல்லப்படுது தெரியுமா உனக்கு? இல்லை, சொல்லியிருந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க, தெரியல, இப்படிதான் சொல்லப்படும். பதில் இப்படித்தான் வரும். யார் அவரை பின்பற்றினார்களோ அவங்க சொல்லுவாங்க அல்லாஹுடைய தூதர் முகமது நபி என்று சொல்லுவார்கள். ஆனால் யார் அவரை பின்பற்றவில்லையோ, எங்கேயோ கேள்விப்பட்டனே, மக்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்களே என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கு சொல்லப்படும் அந்த கபரு, யார் நல்ல ஆன்மாவாக இருக்கிறாரோ அந்த கபரு விசாலமாக்கப்படும். அவர்களுக்கு நற்செய்தி சொல்லப்படும். புது மாப்பிள்ளையை போல தூங்குகள் என்று சொல்லப்படும். சொல்லிட்டு அந்த மலக்குமார்கள் போயிடுவாங்க. யார் அந்த இடத்துல கெட்ட ஆன்மாவாக அல்லாஹ்வை மறுத்து வாழ்ந்தவனுக்கு அந்த கபர் நெருக்கப்படும், கபர் இருட்டாக்கப்படும், கபர் வேதனை உடைய விழாக்கள் ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொள்ளும். அப்ப மலக்குமாருடைய பணி என்பது தப்பிச்சுட்டு போலான்னு நினைச்சா போயிட முடியுமா? மறுமையிலேயோ கபர் வாழ்க்கையிலேயோ இதை விட்டு எங்கேயும் போக முடியாது. காவலாளிகளாக மலக்குமார்கள் நிறுத்தப்பட்டிருப்பார்கள். தப்பிச்சு ஓடிடலாம், எங்கேயும் போக முடியாது. அப்ப நாம் யோசித்து பார்க்க வேண்டும், இந்த மலக்குமார்கள் என்பவர்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள், நம்ம கூட தான் இருக்கிறாங்க. நம்ம மனிதர்களை நம்பிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவால் படைக்கப்பட்ட இந்த மலக்குன்னு ஒருத்தர் இருக்கிறார்ப்பா, என் கூட இருக்கிறார், என் கூட பயணித்துக் கொண்டிருக்கிறார், என்னுடைய நன்மை தீமைகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார், சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார், நாளை எனக்காக ஒருவர் காத்துக் கொண்டிருக்கிறார், என் உயிரை கைப்பற்ற, கபர்ல வந்து விசாரிக்க, என்னை சோழத்திற்கு கொண்டு செல்வாரா நரகத்திற்கு கொண்டு செல்வாரா தெரியலையே என்ற சூழலில் நாம் யோசித்து பார்த்தால் கண்டிப்பாக மலக்குமார்களை நாம் மறந்து விட்டு வாழ்கிறோமே, அப்படி வாழ மாட்டோம். கூட இருக்கிறாரு, எழுதிக்கிட்டு இருக்கிறாரு, என்னை பத்தி அல்லாட்ட நல்லா போய் சமர்ப்பிக்கணும், நல்ல ரெக்கார்டு கொடுக்கணும் என்ற சிந்தனை நம்முடைய இறையச்சத்தை பலப்படுத்தி நம்மை நேர்மையாக வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மலக்குமாருடைய சிந்தனை நமக்கு நல்ல முறையில கொடுத்து அவர்களை சந்திக்கும் பொழுது அவர்கள் நம்மை சலாம் சொல்லக்கூடிய சூழலில் நாம் சந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து உரையை நிறைவு செய்கின்றேன்.